இல்லை, மோடி தமிழ்நாட்டில் வர முடியாதுண்ணா. 2000 ரூபாய் நோட்டு மேட்டர்ல அவர் மாட்டினாரு.
விஜய் வந்து பார்த்துட்டிங்கன்னா யூத்து ஃபுல்லாக அவர் பக்கம் தான் இருக்காங்க. இப்போ நமக்கு யூத் அரசியல் தான் கண்டிப்பாக தேவைப்படுது.
இது மாத காலமாக வந்து அவருடைய பேச்சு காலையில் ஒரு பேச்சாக இருக்குது, சாயங்காலம் ஒரு பேச்சாக இருக்குது, ஒரு ஸ்டெடி பேச்சாவே இல்லை.
பேச்சுவார்த்தை எல்லாத்துக்கும் தராரு இல்லைங்க. வெளிப்படையாக பேச்சுவார்த்தை இருக்குது. இவர் வரதே இல்லையே. ஒரு உங்கள் யூடியூப்லேயோ ஒரு வெளி பப்ளிக்லையும் சந்திக்கிறாரா? கிடையாது இல்லை.
தான் சீமான் வந்து பேசிட்டே இருப்பார், பேசிட்டே இருப்பார், பேசிட்டே இருப்பார். வேலை மட்டும் நடக்க போகிறது இல்லை.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
மாற்று அரசியல் யாரும் கொண்டு முடியாதுண்ணா. எப்பவுமே திமுக தான் விழணும். இந்த வாட்டி திமுக தான் அடிக்கும்.
இல்ல, இவங்க ரெண்டு பேரும் உங்களோட ஒரு சின்ன பாயிண்ட் இருக்குங்க, யார மாற்று அரசியல்?
அதாவது ஓட்டை வேணா கம்மி பண்ணலாம், அவ்வளோதான். இப்போ ஒரு 80 சீட்டுன்றவங்க ஒரு 10 சீட்டுனா 5 சீட் அடிப்பாங்க, அவ்வளோதான். 240 சீட்டில் ஒரு 5 சீட்டு 10 சீட் அடிப்பாங்க, அவ்வளோதான். அது மேலே அடிக்க முடியாது. ஒன்று அடிச்சா டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே தான்.
இப்போ சீமான் விஜய் இவங்க ரெண்டு பேர்ல யார் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சீமா பேச்சு பேசதான் வேஸ்ட்டு. விஜய் வந்து வந்திருக்காரு, ஆக்டர் ஒரு மூலியமாக வந்திருக்காரு, தவிர வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ரசிகர் ஒரு 10 பசங்க, இப்போ என் பசங்க விஜய் ரசிகர் தான். விஜய் கோசம் என் பையன் உங்க பையனுக்கு ஓட்டே கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. விஜயால முடிஞ்சு ஒரு 10 ஓட்டு சீட் வாங்க முடியும், அவ்வளோதான்.
2026ல பிஜேபியும் ஏடிஎம்கேயும் கூட்டணி வச்சா இந்த கூட்டணி வெற்றி பெறுமா?
கண்டிப்பாக முடிய முடியாது. நான் பிஜேபி தமிழ்நாட்டில் வரவே முடியாது, வாய்ப்பு வர சான்ஸே இல்லைண்ணா.
எதனால சொல்றீங்க?
முதல்ல அண்ணாமலையை ஒரு எம்எல்ஏ சீட் அடிக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
இல்ல, பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு என்ன காரணம்?
இல்லை, மோடி தமிழ்நாட்டில் வர முடியாதுண்ணா. 2000 ரூபாய் நோட்டு மேட்டர்ல அவர் மாட்டினாரு, மாட்ட முடியாது.
ஓகே, ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே வரும், எடப்பாடி வருவார், அடிப்பார், 50 சீட் அடிப்பார்.
ஓகேண்ணா. இப்போ விஜய் வந்து அரசியல் வந்ததுனால சீமானோட அரசியல் பாதிக்கப்படுமா?
கண்டிப்பாக பாதிக்கப்படணும். அவரும் ஒரு ஆக்டர், இவர் ஒரு ஆக்டர், அவர் டைரக்டர் ஆக்டர், இவர் ஆக்டர், அவள் தான். இவர் என்ன இப்போ ரசிகரை நிறைய கொண்டு வந்துட்டார். அதாவது பசங்களை, சின்ன சின்ன பசங்களை, இப்போ எங்கள் வீட்டிலே பார்த்தா பசங்க 7-5 பசங்களா, அது மாதிரி ரசிகரை கொண்டு வந்துட்டார், வேற எதுவும் கிடையாது.
ஆனா சீமானோட அந்த ஸ்பீச் ஒவ்வொரு இடத்துல ரொம்ப.
சீமா வந்து பண்ணுறதுன்னா பிரபாகரனை மூஞ்சி போட்டா போட்டு தான் பண்ணுறாரு தவிர சீமானால ஒன்றும் கிடையாது. பிரபாகரனை போட்டா போடுறதுனால தான் இப்போ எங்களுக்கு பிரபாகரன் நல்லா பிடிக்கும். எங்கள் டீம் பசங்க எல்லாருக்கும் பிடிக்கும் பிரபாகரன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைங்க தமிழ் பிரபாகரன் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவர் மூஞ்சி கழுவிய தவிர சீமானால தனியாக போனால் அவரை பற்றி தெரியும், அவர் லேடிஸ் மேட்டர் மாட்டினாலும் தெரியும் உங்களுக்கு. பிரபாகரனை போட்டா போடுறதுனால தான் அவர் கொஞ்சம்
ஆனா இப்ப ஆளுங்கட்சியிலேயே ஆள் இருந்தாலும் சீமான் ரொம்ப போல்டா பேசுறாரு, அதை வச்சு மக்கள் ஓட்டு வாங்க முடியுமா?
இல்லைன்னா ரோட்டில் ஓடுற நாய் கூட பேச செய்யும், அதுக்கு சீமா பேசுகிறேன்னா ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா, அவ்வளோதான்.
அரசியலுங்க வந்து விஜய் தான். சீமானன் வந்து ஒரு பொருட்களாவே இல்லை, அவர் ஒரு சிறந்த பேச்சாளர் இல்லை, இல்லைன்னு மறுக்கலை, உண்மையை பேசக்கூடிய நபர். ஆனால் இப்போ சிறிது மாத காலமாக வந்து அவருடைய பேச்சு காலையில் ஒரு பேச்சாக இருக்குது, சாயங்காலம் ஒரு பேச்சாக இருக்குது, ஒரு ஸ்டெடி பேச்சாகவே இல்லை. இப்போ யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது இல்லை. அவர் சாமர்த்தியமாக இருந்ததுதான் இன்றைக்கி விஜய் கூட சேர்ந்துருக்கலாம். தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் வருவேன்னா தனி மரம் என்றைக்குமே தோப்பாகாது. ஒரு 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 லிங்கில் இருக்கணும். அதுக்கு தான் விஜய் முதல்ல சொல்லியிருந்தார் பேச்சில், என் கூட யாராவது கட்சியில் சேர்றதா இருந்தால் இணையலாம்னாரு. நான் போய் இணையவேன்னு சொல்லலை அவர். யாராவது எங்கள் கட்சியில் சேர்றீங்கன்னா அதுக்கு உண்டான போஸ்டிங் போட்டு உங்களுக்கு தரேன், வரவங்க வாங்கன்னு அவர் கூப்பிட்டாரு. ஆனால் சீமான் போகல. ரெண்டாவது விஜயும் இதுக்கப்புறம் இப்போ நான் வந்து நியூமராலஜி பார்க்குறவன், ஒருத்தர் ஜாதகத்தை கணிக்கிறவன், விஜய் ஜாதகத்தை ஏற்கனவே கணிச்சவன். இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன், வரக்கூடிய எலெக்ஷன் 2026 இப்போ இணைய மாட்டார் விஜய். விஜயை பொறுத்த வரைக்கும் தன்னிச்சு நின்று தன்னுடைய பலத்தை காமிச்சிட்டு இன்னைக்கு அடுத்த இப்போ வர எலெக்ஷனில் யாருமே ஆட்சி அமைக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். ஏடிஎம்கேவும் முடியாது, டிஎம்கேவும் முடியாது, விஜயும் முடியாது. அப்போது ஏதோ ஒரு கட்சி, ஏதோ விஜய் ஏற்கனவே என்ன சொல்லிட்டாரு, எனக்கு அரசியல் எதிரி டிஎம்கேன்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதனால திரும்பி எலெக்ஷன் முடிஞ்சு டிஎம்கேவோட அவர் சேர்ந்தால் மக்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, ஓரம் கட்டிடுவாங்க, விஜய்க்கு கட்டம் கட்டிடுவாங்க. அதனால விஜயை ஏடிஎம்கே கண்டிப்பாக கூப்பிடும், வேற வழி கிடையாது. அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஆட்சி அமைக்க முடியுமே தவிர விஜயும் சேரலைன்னா திருப்பி பை எலெக்ஷன் தான் வைக்கிற மாதிரி இருக்கும், திருப்பி எலெக்ஷன் வைக்கணும். அது வந்து பொருளாதாரத்தில் செலவு ஜாஸ்தி. அதனால இப்போ அவங்க பிஜேபியோட இப்போ வந்து முரண்பட்டு பேசலை விஜய், ஒரு பாலிசியாக தான் பேசியிருக்காரு. ஒரு சண்டை போடுற மாதிரிலாம் அவர் பேசலை. இந்த இவங்களுக்கு அழுத்தத்தை, டிஎம்கேக்கு அழுத்தத்தை விஜய் கொடுத்த மாதிரி பிஜேபிக்கு கொடுக்கல. ரெண்டாவது நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு பிஜேபியில் இப்போ தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் தான் தமிழ்நாட்டுக்கு தலைவர். ஏற்கனவே இருந்த அண்ணாமலைக்கும் ஏடிஎம்கேக்கும் முரண்பாடு கருத்து இருந்ததுனால அண்ணாமலையை எடுத்துட்டு இப்போ நயினார் நாகேந்திரனை போட்டிருக்காங்க. நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேல ஏற்கனவே இருந்தவர், அனுபவசாலி, எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடியவர். அவரை நான் முன்னிலைப்படுத்தி சென்ட்ரல்லேருந்து இவரை முன்னிலைப்படுத்தி வச்சு விஜயை கூப்பிட்டு பேசி விஜயும் ஏடிஎம்கேயும் சமரசம் பண்ணுற மாதிரி 100% வரும்னு என்னுடைய கணிப்பு.
வந்து மாற்று அரசியல் பேசிட்டு இருக்காரு சார். இப்போ இருக்க யூத்துக்கு அதுதான் நமக்கு தேவைப்படுது. ஏன்டா சீமான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காரு, இது வரைக்கும் ஒரு தனிச்சு எதுவுமே முடிவு எடுக்க முடியாத மாட்டிக்கிறாரு. ஏதாவது ஒரு விஷயம் அவருக்கண்டு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இப்போ விஜய் வந்து பார்த்துட்டிங்கன்னா யூத்து ஃபுல்லாக அவர் பக்கம் தான் இருக்காங்க. இப்போ நமக்கு யூத் அரசியல் தான் கண்டிப்பாக தேவைப்படுது. இதே மாதிரி தான் முன்னாடி விஜயகாந்த் வந்திருந்தார், அந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டோம். இனி வர வாய்ப்புகளை தவற விட வேண்டான்னு நினைக்கிறது வந்து விஜய் வந்தால் ஒரு மாற்று அரசியல் நல்லாயிருக்கும்.
எதனால சீமானோட அதுல சீமானும் வந்து நல்லா பிரஸ் மீட் கொடுக்குறாரு, நல்லா போல்டா பேசுறாரு.
ப்ரெஸ் மீட்டிங் நல்லா தான் சார் கொடுக்குறாரு. ஆனால் தனிச்சு ஏன் சார் அவரால் வர முடியல சொல்லுங்கள்? அவரால் தனிச்சு பண்ண முடியாது சார்.
என்ன காரணங்கிறீங்க?
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இல்லை அவருடைய ப்ராப்ளமே நிறைய இருக்குது சார். அவங்க கட்சியிலே ஒற்றுமை இல்லாத இருக்காங்க சார். தலைமை சரியில்லை சார்.
சரி, இப்போ 2026இல் பிஜேபி ஏடிஎம்கே இது ரெண்டுமே இப்போ கூட்டணி நிற்கிறாங்க. இந்த கூட்டணி வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
ஓகே சார், வெற்றி பெறாரு சார்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பிஜேபியோட அரசியல் சரி கிடையாது சார். தலைமை சரி கிடையாது. என்கிட்ட இன்றைக்கி சிலிண்டர் விலையிலேருந்து டீசல் பெட்ரோல் விலையிலேருந்து எல்லாமே ஏற்றம் அதிகமாக இருக்குது. அதனால அவங்க வந்தால் சரி வராது சார். அதாவது இருக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் பிஜேபி வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ஏழைங்களுக்கு சப்போர்ட் கிடையாது சார்.
இப்போ விஜய் இந்த அரசியல் வந்ததுனால சீமானுக்கு ஓட்டு எண்ணிக்கை குறையும்.
கண்டிப்பாக குறையும் சார். சீமானுக்கு மட்டும் இல்லை சார், மற்ற அரசியல்வாதிகளுக்கும் கண்டிப்பாக குறையும் சார். என்கிட்ட யூத் இருக்க அத்தனை பேரும் எல்லாமே இதில் மாறுவாங்க சார்.
இத்தனை இத்தனை வருஷமா வந்து சீமானும் தனிச்சையாக தான் நின்று போட்டி போட்டு 8% ஓட்டு வாங்கியிருக்காரு.
கண்டிப்பாக சார்,
இந்த 2026இல் இந்த வாக்கு எண்ணிக்கை வந்து இன்னும் அதிகம்.
கண்டிப்பாக குறையும் சார்.
எதனால?
விஜய் வந்ததுனால.
என்ன காரணம் விஜய் வந்தாங்க?
யூத்து ஃபுல்லாகவே இங்கே தான் சார் இருக்காங்க. யூத்து ஃபுல்லாகவே புதுமையை எதிர்பார்க்குறாங்க சார்.
ஆனால் விஜய் எந்த ஒரு இதுக்குமே ப்ரெஸ் மீட் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
சார் ப்ரெஸ் மீட்டு கொடுக்காம மற்ற அரசியல்வாதிகளோட அழுத்தம் அதிகமாக இருக்குது சார். ஆனால் அதையும் போல்டாக தான் சார் இப்போ ப்ரெஸ் மீட்டு நல்லா தான் சார் கொடுக்குறாரு. டிஎம்கே எதிர்க்கிறேன்னு சொல்கிறாரு, புது அரசியல் வேணும்னு சொல்கிறாரு, பிஜேபி எதிர்க்கிறேன்னு சொல்கிறாரு. இந்த துணிச்சல் யாருக்குமே வரலையே சார்.
ஆனால் இதே மாதிரி தான் சீமானும் துணிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காரு.
துணிஞ்சு பேசுகிறக்காண்டி எதுவுமே வரலையே சார் இது வரைக்கும். துணிஞ்சு பேசி அவர் என்ன சார் சாதிக்க முடிஞ்சது?
மாற்றத்துக்கான அரசியல் வந்து யாராலையும் பேச முடியாது. வந்து சீமானும் விஜய் வந்து பிஜேபி ஏடிஎம்கேடைய மறைமுக கூட்டணின்றது எல்லா மக்களுக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சின்னா அது வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி தான் இனிமேல் வருங்காலங்களில் 26லேயும் அதுதான் வெல்வோம் 200 படைப்பும் வரலாறுன்றாரு. அதுக்கு மேலேயும் வெல்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. படிக்கிற பசங்கள்லேருந்து வேலை போகிற பெண்கள்லேருந்து புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், பல திட்டங்கள் சொல்லிகிட்டே போகலாம், லிஸ்ட் நீண்டுட்டே போகும். அதால் வந்து வருங்காலத்துலேயும் மறுபடியும் முதலமைச்சர் ஆகுதுன்னா அது வந்து நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை மட்டுமே முடியும். மக்களுடைய பெரும்பாலான ஆதரவு அதுக்கு மட்டும் தான் இருக்குதுன்னு விரைவிலே அது நடக்கும் சார்.
2026ல அதிமுக பிஜேபியோட கூட்டணி வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடையாது சார். அது இப்போவே ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. எப்போ வந்து ஏடிஎம்கே வந்து பாஜக கூட்டி வச்சாங்களோ அப்போவே அவங்க தோக்கிறதுக்கான காரணங்கள் அதிகமாக போச்சு. அது இல்லாமல் இருந்தாலும் ஒரு சில இடங்களில் ஜெயிக்கிறது வாய்ப்பு இருந்தது முன்னாடி ஜெயிச்ச மாதிரி. இப்போ அதுவும் குறையும் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ விஜய் அரசியல் வந்ததுனால சீமான் கூட்டான ஓட்டு குறையும் நினைக்கிறீங்க?
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். ஏன்னா வந்து படிக்கிற பசங்க தான் மொத்தம் வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ வந்து ஒரு இது நடத்துனாங்க இல்லையா, தேர்தல் குழு இது நடத்துனாங்க பாருங்க, லாஸ்ட் நடத்துனாங்க பாருங்க. அந்த கேட் திறந்தோடனே ஓடி வந்தாங்க பசங்க எல்லாமே சின்ன சின்ன பசங்க சார். மொத்தம் சீமான்கிட்ட பேச்சே மயங்கினவங்க தான். சீமான் வந்து பேசிட்டே இருப்பார், பேசிட்டே இருப்பார், பேசிட்டே இருப்பார். வேலை மட்டும் நடக்க போகிறது இல்லை. விஜய் வந்து பேச மாட்டார், ஆக்ஷன் தான் கொடுப்பாரு. அவரை வந்து இவரு அவருக்கும் வேறு வித்தியாசம் ஒன்றும் இல்லை சார், வெறும் ஸ்டண்டு மட்டும் தான் சார்.
சீமானுக்கு ஒரு 10-15 வருஷம் சர்வீஸ் இருக்குங்க. நல்லா உள்ளடக்கெல்லாம் இதெல்லாம் மெல்லவே தெரியும். விஜய் வந்து இப்போ தான் ஃபீல்டுக்கு வந்திருக்காரு. இவர் இன்னும் 5-6 வருஷம் இதில் நிலச்சி நின்று நல்லது கெட்டது பொதுமக்கள்கிட்ட வந்து முன்னாடி வந்து போரிட்டு முன்னாடி நிற்கணும். நின்னா பார்த்து ஒரு சான்ஸ்
சீமான் எல்லா இடத்துலையும் முன்னாடி நிற்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. பேச்சுவார்த்தை எல்லாத்துக்கும் தராரு இல்லைங்க. வெளிப்படையாக பேச்சுவார்த்தை இருக்குது. இவர் வரதே இல்லையே. ஒரு உங்கள் யூடியூப்லேயோ ஒரு வெளி பப்ளிக்லேயோ இப்போ சந்திக்கிறாரா? கிடையாது இல்லை. அவர் சீமான் அப்படி இல்லையே, ஒரு நாள் விடாமல் சந்திக்கிறாரு மக்களிடத்துல.
யூடியூப்போ ப்ரெஸ் மீட்ல சந்திச்சா மட்டும் போதுமா?
பத்தாது தான் இருந்தாலும் சீமானுக்கு ஒரு செல்வாக்கு ஜாஸ்தி இருக்குது கொஞ்சம் இந்த இதுவரைக்கும் செய்யலை.
சரி, என்ன செஞ்சார் இப்ப வரைக்கும் சீமான்?
மக்களிடத்துல சொல்ல எதுவும் ஜெயிக்க முடியல, போராடிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
சும்மா வந்து பார்க்குற ப்ரெஸ் மீட்டெல்லாம் கொடுத்துட்டே இருந்தா எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டே இருந்தா போதுமா? பதில் சொல்லிட்டே இருக்கிறதுக்கு அரசியலா, இறங்கி செய்யறது அரசியலா?
இறங்கி செய்யறது அரசியல். மக்கள் வந்து முன்னாடி ஜெயிக்க விட்டா தான் செய்வார். உள்ளே போய் வெறும் இதில் என்ன பண்ண முடியும்? உள்ள ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியாவோ இருந்தால் செய்யலாம், பண்ணலாம். ஒரு சாதாரண நம்மளாட்ட மக்களாட்ட தான் போராடிட்டு இருக்காரு, வந்தால் செய்வார்.
2026ல பிஜேபி அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா?
கண்டிப்பாக வெற்றி பெறும் சார்.
எதனால?
நான் கண்டிப்பாக வெற்றி பெறும் சார். இதாவது டிஎம்கே மக்கள் இடத்துல செல்வாக்கு குறைஞ்சிட்டே வருது, நாளாக நாளாக குறைஞ்சிட்டே வருது. இந்த எட்டுக்கு மழை பிரச்சனை கம்பல்சரி எல்லாத்துக்கும் மேலே கேஸு இதெல்லாம் இருக்குது. மக்கள் நல்லா உத்து நோக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த தகுந்த நேரத்தில் பதில் சொல்லுவாங்க.
ஓகே, உங்க ஊர்ல டிஎம்கேவோட ஆட்சி எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
டிஎம்கே எனக்கு பிடிக்கலைங்க, அவ்வளோதான்.
டிஎம்கே ஆட்சி புரியல,
எனக்கு பிடிக்கல,
கொஞ்சம் பக்கத்துல.
எனக்கு பிடிக்கலை,
என்ன காரணம்?
எனக்கு சரியில்லை. எல்லா பிடிச்ச மேலேயும் பிரச்சனை, ப்ராப்ளம், பிரச்சனை, கேஸு, கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்குது. அதனால் பிடிக்கல.
2026ல யார் வருவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே பிஜேபி கண்டிப்பாக வரும், வரதுக்கு சான்ஸ் இருக்கு,
விஜய்க்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வரலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஆட்சியில் அமைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். ஒரு மக்களோட மக்களாய் கலந்து ஒரு 10 வருஷம் 5 வருஷம் இருந்து அப்புறம் வரலாம். இந்த பீரியடு விட அடுத்த பீரியடு எதிர்பார்க்கலாம்,
விஜய் வர்றதுனால சீமானோட ஓட்டு குறையது வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும்.
எதனால?
இளைஞர் பட்டம் அவர் பக்கம் போயிடுது. இவர் ஓட்டு எப்பவுமே மாமூல் கிடைக்கிறது கிடைக்கும், இருந்தாலும் ஓட்டு பதிவு குறையும். சீமானுக்கு இந்த தடவை எல்லா கட்சியும் போட்டி போகிறதுனால சீமானுக்கு விழுந்த ஓட்டுலேயும் குறைந்த சான்ஸுக்கு எச்சி வராது.
சீமானே பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு, நல்லா பேசுறாரு அப்படிங்கிறீங்க, அப்ப எதனால ஓட்டு குறையுது?
ஓட்டு குறையுதுன்னா மக்கள் புதுசு புதுசாக வராங்க. இப்போ விஜய் வந்துட்டாரு, அதுலேருந்து ஓட்டு பிரியுமில்ல. சீமான் கட்சியில் இருக்காரு, அதே விஜய் கட்சிக்காரன் சீமான் இருப்பான். அப்போ அவன் போயிடறான்ல இந்த ட்ரிப்பு.